பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகர் பயத்தோடே காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்னை பாதுகாப்பது யார்? என் குடும்பத்தை பாதுகாப்பது யார்? என் பிள்ளைகளை பாதுகாப்பது யார்? என் தொழிலை பாதுகாப்பது யார்? என்னுடைய ஊழியத்தை பாதுகாப்பது யார்? ஏதோ ஒரு பயம் என்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. எனக்குள்ளாடி அந்த பயம் தோன்றிக் கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்வேன்? இந்த பயத்திற்கு ஒரு விடுதலை இல்லையா? இந்த பயம் என்னை விட்டு மாறாதா என்ற பல கேள்விகளோடு அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது. ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து தான் சொல்லுகிறார். அவனுக்குள்ளாடி ஒரு பயம் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆண்டவர் தரிசனத்தில் சொல்லுகிறார், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாய் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். இன்றைக்கு குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதீங்கள், நான் உனக்கு கேடகமாய் உங்களுக்கு பலனாய் நான் இருக்கிறேன். அநேக குடும்பங்கள் பலனை இழந்து காணப்படுகிறார்கள். நான் என்ன செய்வேன்? என்னுடைய காரியத்துக்கு யார் முதன்மை நின்று செய்து தருவார்கள்? எனக்குள்ளாடியே ஒரு பயப்படுத்துதல் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பயத்தை மாற்றுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாய் ஜெபிக்கிறேன், அதிகமாய் வேதம் வாசிக்கிறேன், அதிகமாய் தேவ சமூகத்தில் இருந்து கொடுக்கிறேன். ஆனாலும் எனக்குள்ளாடி இருக்கக்கூடிய இந்த பயம் மாற்றப்படவில்லையே. அனுதினமும் என்னை பின்தொடர்ந்து வரக்கூடிய இந்த அந்தகார சக்திகள் எப்படி என்னை விட்டு விலகும், எப்பொழுது என்னை விட்டு மாறும் என்று அநேகர் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ எதற்கு பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? சத்துருவை கண்டு நீ எதற்கு பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ என் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறாய் அல்லவா? என்னுடைய பிரசன்னம் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ எதற்காக பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நான் உன்னோடு இருக்கிறேன் மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் மகனே. நீ போகிற இடமெல்லாம் நான் உன்னோடு கூட வருகிறேன். நீ செய்கிற காரியத்தில் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ பயப்பட தேவையே இல்லை. உன்னை பயமுறுத்துகிற அந்தகார பிசாசுகளை நான் அழித்து உன் பயத்தை நீக்கி உனக்கு நான் விடுதலை தருவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு சக்தி, வியாதியின் நிமித்தமாய் நீங்கள் பயப்பட்டு கொண்டிருக்கலாம். கடன் பாரம் இருக்கிறது, இந்த கடனையெல்லாம் நான் எப்படி அடைப்பேன், எனக்கு முன்பாக ஒரு பெரிய பர்வதம் போல இருக்கிறது என்று நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். வேலை விஷயத்தில் ஒரு பயம் இருந்து கொண்டிருக்கலாம். என்னை முதலாளிகள் என்னை நெருக்குகிறார்களே, என்னை கொடுமைப்படுத்துகிறார்களே, என்னை அதிகமாய் வேலை வாங்குகிறார்களே என்று சொல்லி உங்கள் இருதயத்தில் ஒரு பயம் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். பிள்ளைகளை குறித்து உங்களுக்குள்ளாடி ஒரு பயம் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். என் பிள்ளை கீழ்ப்படியாமையாய் இருக்கிறானே, சொல் பேச்சு கேட்கலையே, மதுபான பழக்கத்தில் இருக்கிறானே, விபச்சார பழக்கத்தில் இருக்கிறானே, அவனுக்கு ஏதாகிலும் ஆகிவிடுமோ, ஏதாகிலும் செய்து விடுவார்களோ என்று நீ பயந்து கொண்டிருக்கலாம். உன்னுடைய ஊழியத்தில் நீ பயந்து கொண்டிருக்கலாம். இப்படி பல நிலைகளில் திருமண காரியத்தை குறித்து நீ பயந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்பட தேவையில்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ பயப்படாத, எதை குறித்தும் பயப்படாத. நீ என் தேவ சமூகத்தில் உன்னுடைய விண்ணப்பத்தை ஊற்றி கொடுத்து விடு. நான் அந்த விண்ணப்பத்துக்கு பதில் தருவேன், நான் அந்த விண்ணப்பத்தை நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர், ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், நான் பயத்தோடு காணப்பட்டு கொண்டிருந்தேன், எனக்கு இந்த பயம் எப்பொழுது நீங்கும், எனக்கு இந்த பயம் எப்பொழுது மாறும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அதிகமாய் ஜெபித்து பார்த்தாலும் இந்த பயம் மாற்றப்படவில்லை, அதிகமாய் வேதத்தை தியானித்து பார்த்தாலும் இந்த பயம் என்னை விட்டு நீங்கவில்லை. ஆவியானவரே, இந்த வார்த்தை எனக்குத்தான் ஆண்டவரே, நான் இந்த வார்த்தையை பற்றி கொள்ளுகிறேன், எனக்கு உண்டான விடுதலையை தேவன் தரும்படியாய் நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி எத்தனை பேர் இந்த வார்த்தையை பற்றி பிடித்துக் கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு விடுதலை தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் தந்த தகப்பனைத்தான் நாங்கள் ஆராதித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய அந்த பயம் எங்களை விட்டு மாற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பத்துக்கு தேவ ஆவியானவர் கேடகமாய் பலனுமாய் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பயந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் இருந்து தேவன் பயத்தை எடுத்து மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி அந்த குடும்பம் பயப்படக்கூடாதப்பா. இனி அந்த குடும்பம் ஆண்டவரே உமக்கென்று எழும்பி ஜொலிக்கக்கூடிய குடும்பமாய் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த காரியத்திற்காக அவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தை பயத்தை நீக்கி அந்த காரியத்தை தேவன் ஜெயமாய் மாற்றிவிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் பெரிய காரியங்களை தேவன் செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.